Hi hello hello welcome to my channel. இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ரெசிபி தான். சிம்பிளாக கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
கருவாட்டு குழம்பு இப்படி ஆம்லெட்டை வச்சு இப்படி பிசைஞ்சு ஒரு கருவாடு கொஞ்சோண்டு ஆம்லெட்டு இப்படி வச்சு சாப்பிட்டா.
எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்சோடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு விட்ருங்க. கடுகு பொரிஞ்சிச்சோன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு விட்ருங்க. ரெண்டும் பொரிஞ்சோடனே இப்போது வெங்காயம் பூண்டும் சேர்த்துக்கோங்க. இதோட 4 பச்சை மிளகாய், நீங்கள் பச்சை மிளகாய் வேண்டாம்னா விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா வதங்கினோடனே இப்போ வந்து நம்ம காய் அரிஞ்சு வச்சுருக்கோம். நான் வந்து 2 கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், இந்த காயை போட்டு இதோட வதக்கி விட்ருங்க. இப்போ நான் ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த தக்காளியும் இதோட ஒன்றா சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் வந்து தக்காளி போட்டதுனால உப்பும் சேர்த்து விட்ருவேன். சீக்கிரம் தக்காளி வந்து வதங்கி வந்துடும் உப்பு போட்டோம்னா. அதனால் காய் எல்லாத்துலேயும் நல்லா சீக்கிரம் வதங்கிடும். அதனால் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். இது வந்து நம்ம வீட்டிலேயே அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் தான். எல்லா சாம்பார், கறி குழம்பு எல்லாத்துக்கும் நான் இந்த தூள் எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், வடிகட்டி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஊற்றிக்குவோம். அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். கரெக்டாக 2 ஸ்பூன் வரும். இப்போ நான் அந்த ஜாரில் கொட்டிக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம். இது மூணையும் நல்லா வறுத்து எடுத்துருங்க. நல்லா போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ஒன்றா கொட்டிக்கோங்க. அதனால் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு கொதிக்குது. இப்போ வந்து இதை கொட்டிக்கோங்க. ஒன்றாவே கொட்டி விட்டு நல்லா கலரி விட்டுருங்க. குழம்புலையும் கருவாடு போட போகிறதில்ல. ஏன்னா அவங்க எங்கள் வீட்டுக்காரரும் எங்கள் சின்ன பொண்ணும் கருவாட்டு குழம்பு சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, அவங்களுக்கு தனியாக அப்படியே கார குழம்பு மாதிரி கொஞ்சமாக மொண்டு வச்சுட்டு எனக்கும் எங்கள் பெரிய பொண்ணுக்கு மட்டும்தான். இதில் வந்து நான் கருவாடை நல்லா சுடு தண்ணி போட்டு கழுவிட்டு நல்லா தலையெல்லாம் கிள்ளிட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த குழம்புல இதை போட்டுக்கலாம்.
நல்லா குழம்பு கொதிச்சிச்சு, கருவாடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க.